வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. நம்ம அகாடமி கோவில்பட்டியில் கதிரேசன் மலையில் அமைஞ்சிருக்கு. TNUSRB, TNPSC, TET, SSC போன்ற தேர்வுகளுக்கு சிறப்பான பயிற்சி வகுப்புகள் நம்ம அகாடமியில் நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டிஎன்யூஎஸ்ஆர்பினால் நடத்தப்படக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் உடற்தகுதி பயிற்சிகளும் அளிக்கப்படுது. விருப்பமுள்ள நபர்கள் நம்ம அகாடமியை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அக்டோபர் 18ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் வினா, பிரேசிலுக்கு எந்த ஏவுகணை அமைப்பை இந்தியா வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஆகாஷ். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் பிரேசில் துணைத் தலைவர் ஜெரால்டோ அல்க்மின் இருவரும் சந்தித்த போது இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த ஆகாஷ் அப்படிங்கிற ஏவுகணை டிஆர்டிஓ அமைப்பால் உருவாக்கப்பட்டது. ரெண்டாவது வினா, பூபேந்திர பட்டேல் எந்த மாநிலத்தின் முதல்வர்? இதற்கான விடை ஆப்ஷன் சி குஜராத். குஜராத்தில் நிறைய அமைச்சர்கள் ராஜினாமா செய்த நிலையில் இன்னைக்கு 21 புதிய அமைச்சர்கள் பதவியேற்றிருக்காங்க. ஹர்ஷ் சங்வி என்பவர் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கிறாரு. மூன்றாவது வினா, சமுத்திர சக்தி என்பது எந்த இரு நாடுகளுக்கான கூட்டு கடல்சார் பயிற்சி? இதற்கான விடை option D India and Indonesia. நேற்று இன்ரோக்கன் அப்படிங்கிற ஒரு கடல்சார் பயிற்சி பார்த்தோம். அது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலானது என்பதை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சமுத்திர சக்தி அப்படிங்கிற கடல்சார் பயிற்சி விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேசத்தில் நடந்திருக்கு. இது நடைபெற்ற நாள் 14 அக்டோபர்லேருந்து 17 வரை. நான்காவது வினா, சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் எங்கு அமைய உள்ளது? இதற்கான விடை ஆப்ஷன் டி சென்னை. ஐந்தாவது வினா, ஜன் சுரக்ஷா மற்றும் பீமா லட்சுமி திட்டத்தை அறிமுகம் செய்த அமைப்பு எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி எல்ஐசி. இந்த இரு திட்டங்களுமே நுண் காப்பீட்டு திட்டங்கள். இதனுடைய முக்கியமான நோக்கம் குறைந்த வருமானம் கொண்ட மக்களுடைய சேமிப்பு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குது. இந்த திட்டத்திற்கான வயது வரம்பு 18 முதல் 55 வரைக்கும். இதில் இந்த பீமா லட்சுமி அப்படிங்கிற திட்டம் முழுக்க முழுக்க பெண்களுக்கானது. ஆறாவது வினா, ஹரிணி அமரசூர்யா எந்த நாட்டின் பிரதமர்? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ இலங்கை. இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூர்யா நேற்று பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து பேசினாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் தமிழ்நாடு மீனவர் பிரச்சனை உள்ளிட்ட இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாங்க. ஏழாவது வினா, cell to sentence scale 27B அல்லது C2S scale 27B என்ற செயற்கை நுண்ணறிவு மாதிரியை உருவாக்கிய அமைப்பு எது? இதற்கான விடை option D A and B. Google நிறுவனமும் ஏல் பல்கலைக்கழகமும் இணைந்து புதிய புற்றுக்கட்டிகளை அழிப்பதற்காக ஒரு புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்காங்க. கோல்டு டியூமர் அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய புற்று செல்களை அழிப்பதற்காக கூகுளுடைய டீப் மைண்ட் என்ற அமைப்பும் ஏல் பல்கலைக்கழகமும் சேர்ந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. எட்டாவது வினா, தேஜஸ் MK-1A போர் விமானத்தை தயாரித்த அமைப்பு எது? இதற்கான விடை இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம்.
மகாராஷ்டிரா நாசிக்கில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் அப்படிங்கிற அமைப்பு தான் வந்து இந்த தேஜஸ் MK-1A அப்படிங்கிற போர் விமானத்தை உருவாக்கியிருக்காங்க. இதனை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று துவக்கி வைத்திருக்கிறாரு. பன்னாட்டு மருத்துவ மாநாடு நடைபெற்ற பகுதி எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ நந்தம்பாக்கம். எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்துடைய சார்பில் எதிர்கால மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பன்னாட்டு மருத்துவ மாநாடு நடைபெற்றிருக்கு. இதை துவக்கி வைத்தவர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள். 10வது வினா, தன்வி சர்மா எந்த விளையாட்டோடு தொடர்புடையவர்? இதற்கான விடை ஆப்ஷன் சி பேட்மிண்டன். 16 வயதான தன்வி சர்மா உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பில் அரையிறுதிச் சுற்றிற்கு முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.